நூற்காஞ்சி நேயர்களுக்கு வணக்கம். சற்று இடைவெளிக்கு பின்னர் உங்களை சந்திப்பதில், மீண்டும் சந்திப்பதில் எனக்கு ஒரு பெருமகிழ்ச்சி. கடந்த அமர்வுகளிலே பாலகாண்டத்திலே ஆற்று படலங்கள் குறித்த பாடல்களை பற்றி பேசினோம். அந்த பாடல்கள் ஆசலம் புரி ஐந்து வாழும் என்கின்ற பாடல், அதை தொடர்ந்து நீர் அணிந்த கடவுள் நிறத்த என்ற பாடல், அதை தொடர்ந்து பம்பி மேகம் பறந்தது என்ற பாடல். இன்று நாம் பேசப்போவது இந்த அமர்விலே நான்காவது பாடல். இது எல்லா பாடல்களுமே கம்பனுடைய அந்த கற்பனை வளத்தை பறைசாற்றுவன. எனவே அந்த கம்பனுடைய கற்பனை வளமே அவருக்கு பின்னர் வந்த கவிஞர்களுடைய உள்ளத்திலே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி அவர்களும் கம்பனை போலவே கற்பனை வளத்திலே ஊறி திளைத்தனர். அந்த வகையிலே அந்த பாடல்களையும் நமக்கு தந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அந்த ஆற்று படலத்திலே இன்று நாம் பார்க்க போகும் பாடல் புள்ளி மால்வரை பொன் எனல் நோக்கி வான் வெள்ளி வீழ் இடை வீழ்த்தென்ன தாரைகள் உள்ள உள்ளத்து உள்ளிய எல்லாம் உவந்து ஈயும் வள்ளியோரின் வழங்கின மேகமே என்கின்ற பாடலாகும். இந்த பாடலுடைய பொருள், அதாவது வான் உலகத்திலே தேவர்கள் கீழே இமயமலையை பார்க்கிறார்கள். அந்த இமயமலை அவர்களுக்கு பொன் போன்று காட்சி தருகிறது. சரி, இந்த பொன்மலை கீழே இருக்கிறது, இது நம்முடைய மேல் உலகத்துக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்கின்ற ஒரு விருப்பத்தின் காரணமாக, சரி, இதை இழுப்பதற்கு, மேலே இழுப்பதற்கு என்ன செய்யலாம் என்று தேவர்கள் கூடி ஆலோசித்து, நாம் மழையை அங்கே பொழிவோம், அந்த மலைகள் எல்லாமே ஒரு வெள்ளி விழுதுகள் போல் அங்கே போய் அந்த விழுதுகளை எல்லாம் அந்த இமயமலையை தூக்கி இங்கே கொண்டு வந்துவிடும் என்று அங்கே அவர்கள் மழையை பொழிவிக்கின்றார்கள். அந்த மழை எப்படி இருக்கிறது என்றால், ஒரு வள்ளல்கள் தன்னுடைய உள்ளத்திலே தன்னை நாடி வருகின்றவர்களுக்கு என்ன கொடுக்கலாம் என்பதை எண்ணி அந்த எண்ணியபடியே கொடுப்பதை போல அந்த மழையும் பொழிந்ததா. எனவே வள்ளல்கள் வந்து அதை போலவே மழை எப்படி பொழியுமோ அதை போலவே தன்னை நாடி வந்த புரவலர்கள் இரவலர்களுக்கு அவர்கள் வாரி வழங்குகின்ற தன்மையை இங்கே கம்பன் தன் கற்பனை வளத்திலே ஏற்றி காண்பிக்கின்றான். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது சங்க இலக்கியத்திலே ஒரு பாடல் உண்டு. பாரி கடையேழு வள்ளல்களில் ஒருவர்.
சரி, பாரிதான் எல்லோருக்குமே கொடை கொடுத்து கொண்டே இருக்கிறான், இந்த பாரி மட்டுமா இந்த உலகத்திலே இருக்கிறான்? பாரியை காட்டிலுமே இங்கே மழை ஒன்று இருக்கிறது என்று அங்கே கபிலர் ஒரு பாடலை பாடுகின்றார். பாரி பாரி என பல ஏத்தி ஒருவர் புகழ்வர் சென்னா புலவர், பாரி ஒருவனும் அல்லன் மாரியும் உண்டு ஈண்டு ஈங்கு பிறப்பதுவே என்கின்ற பாடல் வரிகளாகும். என்ன நீங்கள் பாரி ஒருவன் தானே எல்லோருக்கும் கொடை கொடுப்பார் என்று பெருமை பேசிக் கொள்கிறீர்கள், அந்த பாரி மட்டுமா இந்த உலகத்திலே இருக்கிறான்? அந்த பாரியை போல மழையும் இருக்கிறது என்று அந்த பாரியினுடைய கொடையை இகழ்வது போல புகழ்ந்து பாடுகின்ற ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணியால் பாடுவார் அந்த கபிலர் என்கின்ற புலவர் சங்க இலக்கியத்திலே புறநானூற்றிலே. அதே போலவே மகாபாரதத்திலே கர்ணனையும் வில்லிபுத்தூர் ஆழ்வார் சொல்வார். அதாவது கர்ணனுடைய கொடையும் அந்த மழையே அஞ்சக்கூடிய அளவுக்கு இருந்ததா. அவர் சொல்லுகின்ற வரிகள் கார் அஞ்சும் கைத்தலத்தான் என்று சொல்வார். கார் என்றால் இங்கே மழையை குறிக்கும். அந்த காரே இவனுடைய வள்ளன்மையை கைவண்ணத்தை கண்டு அஞ்சுமாம். ஆம், உள்ளபடியே அப்படித்தான். மகாபாரதத்திலே தன் புண்ணியங்கள் அனைத்துமே தாரை வார்த்து கொடு என்று அங்கே அவன் கேட்ட பொழுது, அந்தணன் கேட்ட பொழுது தன்னுடைய புண்ணியம் அனைத்தையுமே தாரை வார்த்தி அவன் கேட்பது போல கொடுத்து விட்டால் போர்க்களத்திலே தன்னுடைய உயிர் போகும் என்று தெரிந்தே கூட உயிர் போனாலும் பரவாயில்லை, தன்னை கேட்டு விட்டானே, அந்த கேட்டவனுக்கு வந்து இல்லை என்று மறுக்கக்கூடாது என்ற அந்த பெரும் தன்மையிலே அவன் தன்னுடைய புண்ணியங்கள் அனைத்தையுமே அந்த கேட்ட அந்தணனுக்கு அங்கே கர்ணன் தாரை வார்த்து கொடுக்கின்றான். எனவே தன் உயிரினும் மேலாக தன்னுடைய கொடைத்தன்மையை கருதினான் கர்ணன் அந்த மகாபாரத கதையிலே என்று வில்லிபுத்தூர் ஆழ்வார் சொல்வார். சரி, இதையெல்லாம் இந்த பாடலை, கம்பனுடைய இந்த பாடலை எண்ணி பார்க்கின்ற பொழுது, அவனுடைய கற்பனை வளத்தை பார்க்கின்ற பொழுது, அந்த கற்பனை வளத்தை ஒட்டியே பொதிகை மலையினுடைய சிறப்பை குறித்து அங்கே வாழுகின்ற ஒரு வஞ்சிமகள், குரத்தி வஞ்சிமகள், ஒரு இஞ்சி போன்ற இடையே உடையவள், அவள் தன்னுடைய அந்த மலை வளத்தை கூறுகின்ற பாடலாகும். அந்த பாடலுடைய வரிகள்: வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். காணவர்கள் விழியெறிந்து வானவரை அழைப்பர், கமன சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பர். தேனருவி திரை எழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்காலும் வழுகும்.
செங்கதிரோன் பரிக்காலும் தேர்காலும் வழுகும் கூனல் இளம் பிறை அணிந்த வேணி, கூனல் இளம் பிறை முடித்த வேணி அலங்காரர் குற்றால மலையங்கள் மலையே என்று அந்த குரத்தி தன்னுடைய பொதிகை மலையை தன்னுடைய பாட்டால் மிக அருமையாக அந்த பாடலை இயற்றிய மேலகரத்தை சார்ந்த, மேலகரம் என்பது தென்காசிக்கு அருகிலே உள்ள நகரம். அது தென்காசியிலிருந்து குற்றாலத்திற்கு செல்லக்கூடிய வழியிலே இடையிலே அமைந்த ஒரு நகரமாகும். அந்த மேலகரத்தை சார்ந்து அந்த குற்றால குறவஞ்சியை இயற்றிய புலவர் திரிகூட ராசப்ப கவிராயரும் இந்த அருமையான பாடலை நமக்கு தந்திருக்கிறார். அதே போலவே இந்த கம்பனுடைய அந்த கற்பனை வளம் கம்பராமாயணத்திலே பல கவிஞர்களுக்கு ஒரு கற்பனை வளத்தை மிக அதிகமாக வாரி வாரி வழங்கியிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. அந்த வகையிலே நம்முடைய புரட்சி கவிஞர் பாரதிதாசனும் அந்த பில்கினியம் என்கின்ற வடமொழி நூலை தழுவி புரட்சி கவிஞி என்கின்ற ஒரு தமிழ் கவிதையை அவர் படைத்தார். அந்த பில்கனியம் என்பது வடமொழி நூலாக இருந்தாலும் கூட அந்த கருத்தை மட்டும் அவர் எடுத்துக்கொண்டு இங்கே தமிழ் உணர்வோடு அந்த புரட்சி கவியை நமக்கு தந்தவர். 1937 அந்த புரட்சி கவி என்கின்ற புத்தகம் வெளிவந்தது. அந்த புரட்சி கவியிலே அங்கே அமுதவல்லி என்கின்ற ஒரு கதாநாயகி, அதை போலவே உதாரன் என்கின்ற ஒரு கதாநாயகன். அங்கே ஒரு சிறு கதையும் உண்டு. அந்த கதையை சொன்னால் விரிவாக இருக்கும் என்று கருதி நான் அதை சற்று சுருக்கமாகவே சொல்ல விரும்புகிறேன். அங்கே அரசனுடைய மகள் அமுதவல்லி மிகப்பெரிய பேரழகி. அதை போலவே உதாரணம் ஒரு கட்டிடம் காளை கவி பாடுவதிலே வல்லவன். எனவே இருவரும் எங்கே ஒன்றாக பார்த்து சேர்ந்து விட்டால் எங்கே இவர்கள் மத்தியிலே காதல் வளருமோ என்று மன்னன் அஞ்சி தன் மகளிடம் பொய்யை கூறுகிறார். உனக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க வருகின்றானே அந்த உதாரன், அவன் பிறவிலே பார்வை இல்லாதவன், குருடன். எனவே குருடனை நீ பார்ப்பது ஒரு அபசகுனம். எனவே உங்கள் இருவருக்கும் இடையிலே ஒரு திரையை நான் தொங்க போட்டு விடுவேன். அதை போலவே உதாரனிடம் அமுதவல்லி ஒரு தொழுநோயாளி என்று அவனிடமும் சொல்லிவிடுகிறாள். எனவே இருவருக்கும் இடையே ஒரு திரை அங்கே தொங்க விடப்படுகிறது. அங்கே அவன் பாடம் நடத்துகிறான். அப்புறம் பாடம் நடக்கின்ற ஒரு சில நாட்களிலேயே ஒரு நாள் அங்கே அமுதவல்லி வருகின்ற பொழுது அந்த திரை இருந்தாலும் கூட அங்கே உதாரன் அங்கே வானத்திலே வெள்ளி நிலா தோன்றுகிறது. அந்த வெள்ளி நிலாவை பார்த்து அவன் அங்கே ஒரு கவி பாடுகிறான். அந்த கவிதையை பாரதிதாசன் மிக அருமையாக சொல்லியிருப்பார் கவிதை வரிகளிலே. நீலவான் ஆடைக்குள் உடல் மறைத்து நிலா என்று காட்டுகின்றாய் ஒளிமுகத்தை, கோலம் முழுதும் காட்டிவிட்டார் காதற் கொள்ளையிலே இவ்வுலகம் சாமோ, வண்ணச் சோலையிலே பூத்த தனிப்பூவோ நீதான், சொக்கவெள்ளி பார்க்குடமோ அமுத ஊற்றோ, காலை வந்த செம்பருதி கடலில் மூழ்கி கனல் மாறி குளிரடைந்த ஒளி பிழம்போ என்று முடிப்பார். சரி, அங்கே அமுதவல்லி அந்த உதாரணம் பாடி அந்த கவிதையை கேட்கின்றாள். அவள் சற்று சிந்தித்து பார்க்கின்றாள். சரி, இவன் குருடன் என்று தன்னுடைய தந்தை மன்னன் சொன்னானே, அப்படி இருக்கையிலே இவன் எப்படி வானத்திலே வெள்ளி நிலா காய்கிறது, அந்த வெள்ளி நிலாவை பார்த்து மிக அருமையாக வந்து வர்ணித்திருக்கின்றானே, நிச்சயமாக இவன் குருடனாக இருக்க முடியாது என்று அவளும் உறுதி கொண்டு அந்த திரையை சற்று விலக்கி பார்க்கின்றாள். அப்பொழுதுதான் அவளுக்கு தெரிகிறது, நான் நினைத்தது உண்மைதான், அவன் குருடனே அல்ல. அதே போலவே அந்த திரை விலக்கப்பட்ட உடனே உதாரணம் அந்த அமுதவல்லியை பேரழகை பார்க்கின்றான். அவனும் அங்கே உணர்கின்றான், மன்னன் பொய் சொல்லிவிட்டான், அவன் உள்ளபடியே தொழுநோயாளி அல்ல, அவள் மின்னல் தெரிக்கும் பேரழகி என்று அவனும் முடிவு கட்டி இருவருக்குமே அங்கே காதல் மலர்கின்றது. மன்னனுடைய எண்ணத்திலும் மண் விழுகின்றது. கடைசியிலே அந்த புரட்சி கவியும் ஒருவாறாக மக்கள் போரின் காரணமாக புரட்சி வெல்வது போல அந்த மக்களும் வெல்வார்கள்.